வணக்கம். நோய் கடன் தொல்லை உள்ளவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். நோய் கடன் தொல்லை உள்ளவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்று பார்ப்போம். செவ்வாய்க்கிழமையில் வரும் சுவாதி நட்சத்திரத்தில் ஒரே வாழை மரத்தின் பழம், பூ இவற்றை அதே மரத்தின் தலை இலையில் வைத்து துவரை, தேங்காய், வெல்லம், மஞ்சள் துண்டு, வெற்றிலைப்பாக்கு, காணிக்கை இவற்றை வைத்து இலையுடன் ஒருவருக்கு தானம் செய்ய வேண்டும். இதை முருகன் கோவிலிலோ அல்லது பைரவர் கோவிலிலோ வைத்து செய்ய வேண்டும். இதனால் செவ்வாய் தோஷம் மாறி சுகம் உண்டாகும், சொத்துக்கள் சேரும், பகை நீங்கி நட்பு மலரும், வியாதியிலிருந்து மீண்டும் குணம் பெறலாம். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.